வெள்ளரிக்காய் கொடியில் ஒரே ஒரு வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு டூ டேஸில் அறுவடைக்கு வந்துடும். பாவக்காய் கொடியில் ஒரு நாலு பாவக்காய் பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே ஒன்று, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒன்று, நெக்ஸ்ட்டு இது ஒரு சின்ன பாவக்காய், அப்புறம் இங்கிட்ட ஒரு பாவக்காய் இருக்குது, குட்டி பாவக்காய் ஒன்று இருக்குது. ரோஸ் பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு விட்டுருக்கு. மாட்டுச்சாணம் உரம்லாம் போட்டோம்னா நல்லாவே இந்த மாதிரி மொட்டு விடுது. இதுலேயுமே நல்லா துளுர்த்து வருது. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தாழையை வச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல சூப்பராகவே தலையுதுங்க. கீழேயுமே தளைஞ்சிருக்கு, இங்கேயுமே சூப்பராக தலையுதுங்க. இங்கே ஒரு பூ வந்துச்சு, அதை கட் பண்ணி விட்டோம். சைடு பிரான்ச் எடுத்து வருது பாருங்கள், குட்டி குட்டியாக வருது. இங்கே ஒரே ஒரு ரோஸ் மொட்டு இருக்குது. தக்காளி செடியில் ஒரு நாலஞ்சு பழம் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக. இப்போ இங்கேயுமே பழம் வந்திருக்கு பாருங்கள். இதுவும் நாளைக்கு பழுத்துரும்னு நினைக்கிறேன். இதுவும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. கத்திரிக்காய் செடியில் ஒரே ஒரு காய், ரெண்டு காய் வச்சுருக்கு. இது வந்து க்ரீன் கலர் கத்திரிக்காய். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அங்கே தூரமாக ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதுக்கு நேராகவே இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது. இது வெள்ளை கலர், இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காவுக்கு வெள்ளை கலர் பூ பூத்துருக்கு. கடுகு செடியில் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் கடுகு செடி வருது, பூ வச்சுருக்கு பாருங்கள். இந்த இதில் தான் கடுகு வைக்கும். இது தானாக முளைச்ச கடுகு செடி தான். கடுகோட பூ பாருங்கள். முள்ளங்கி பாருங்கள், சூப்பராக இருக்குது.